அவர் சொல்வதை செய்யுங்கள். Praise the Lord. திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளரிடம், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். யோவான் எழுதிய நற்செய்தி 2வது அதிகாரம் 3 முதல் 5 வரை உள்ள இறை வார்த்தைகள். இந்த சம்பவம் நம் அனைவருக்கும் தெரிந்த சம்பவம்தான். கானாவூர் திருமண விழாவில் இயேசு கிறிஸ்து செய்த முதல் அற்புதம். இந்த கானாவூர் திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. வெளியில் தெரிந்துவிட்டால் அவ்வளவுதான், மிகுந்த கேவலமாக போய்விடும் என்ற கவலை திருமண வீட்டாருக்கு. இதை அறிந்த அன்னை மரியாள் தன் மகன் இயேசுவிடம் சொன்ன பொழுது, என் வேலை இன்னமும் வரவில்லை என்று இயேசு சொன்ன பொழுதும் மிகுந்த நம்பிக்கையுடன் பணியாளரை பார்த்து, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்கிறார். எப்பேற்பட்ட விசுவாசம், நம்பிக்கை தன் மகன் மேல். அன்பானவர்களே, இங்கு தன் மகன் மேல் அன்னை மரியாள் வைத்திருந்த அசைக்க முடியாத விசுவாசத்தை பார்க்கின்றோம். அதேபோல் நம் ஒவ்வொருவருக்கும் இதன் மூலமாக அவர் சொல்லும் காரியம், அவர் என்ன செய்வார் என்று பார்க்காதீர்கள், மாறாக அற்புதம் நிகழ அவர் செய்ய சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று அவர் சொல்வதை தான் நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆம், இயேசு என் வாழ்வில் என்ன அற்புதம் செய்வார்? குழந்தை இல்லையே, எனக்கு பணம் இல்லையே, வேலை இல்லையே, மன அமைதி இல்லையே, படிப்பில்லையே, பதவி இல்லையே, அடுக்கிக் கொண்டே போகலாம். இதெல்லாம் சரியாக வேண்டும் என்றால் ஒரு அற்புதம் தான் நடக்க வேண்டும் என்று இயேசு ஒரு அற்புதம் செய்வார் என்று அற்புதத்தை எதிர்பார்ப்பதை விட அந்த அற்புதம் நிகழ அவர் உங்களை என்ன செய்ய சொல்கின்றாரோ அதை நீங்கள் செய்யுங்கள் என்று என்னதொரு அருமையான பாடத்தை அவர்கள் கற்பிக்கின்றார்கள். அன்பானவர்களே, இயேசுவே இதை கொடும் அதை கொடும் என்று கேட்கிறோமே, ஆனால் நீ விசுவசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், யோவான் 11:40 என்று என்னிடம் எதையும் கேட்கும் முன் நான் அதை செய்ய முடியும் என முழுமையாக விசுவாசி, நம்பு என்று சொல்லும் இயேசுவின் வார்த்தையை அப்படியே பிரதிபலிக்கிறது அன்னை மரியாளின் வார்த்தைகள். ஆம், ஆண்டவர் என் பிரச்சனைக்கு நிச்சயம் ஒரு முடிவை கொண்டு வருவார். ஆனால் எப்படி செய்வார், எப்பொழுது செய்வார், யாரை வைத்து செய்வார் என்று நம் ஃபோக்கஸ் எல்லாம், நம் கண்கள் எல்லாம் அவரின் அற்புதத்தை தான் நோக்கி கொண்டிருக்கிறதை தவிர அந்த அற்புதம் நிகழ நான் என்ன செய்ய வேண்டும் என ஆண்டவரிடம் கேட்க மறுக்கின்றோமே, மறக்கின்றோமே. அதனால்தான் அற்புதத்தை நம் வாழ்வில் காண முடியாமல் தவிக்கின்றோம். மேலும் நாமே நம் மனதில் நம் பிரச்சனைக்கான சொல்யூஷன் வழி ஒன்றை தீர்மானித்து வைத்திருப்போம். எங்கள் வீட்டில் பண கஷ்டம் போகிறதுக்கு என் மகனுக்கு மட்டும் இந்த கம்பெனியில் வேலை கிடச்சிருச்சுன்னா போதும், கஷ்டம் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு நம்மளுடைய நம்பிக்கையை மகனுடைய வேலையின் மேலே வச்சிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த திருமண விழாவில் செய்ததை பாருங்கள். கால் கழுவுவதற்காக வைத்திருந்த கற்சாடியை தண்ணீரை தண்ணீரினால் நிரப்பச் சொல்கிறார். இதை கண்டவுடன் திருமண வீட்டாருக்கும் வேலைக்காரர்களுக்கும் நம்பிக்கை என்பது சுத்தமாக போயிருக்கும். என்னப்பா அது, திராட்சை ரசம் இருந்த காலியான கற்சாடியில் தான் தண்ணியை நிரப்ப சொல்வார்னு பார்த்தா கால் கழுவ வைத்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரை அந்த கற்சாடிகளில் போய் தண்ணீர் நிரப்ப சொல்கிறாரே, என்னதான் நடக்க போகுதோ என்று அவர்கள் நினைத்திருக்கலாம். ஏனென்றால் இயேசு இதற்கு முன்பாக எந்த அற்புதத்தையும் அவர்கள் செய்து அவர்கள் பார்க்கவில்லை. ஏனென்றால் இதுதான் அவர் செய்த முதல் அற்புதம். ஆம் அன்பானவர்களே, அவர் சொன்னபடி அவர்கள் செய்தார்கள், அற்புதத்தை கண்டார்கள். நாம் நினைத்திருக்கும் காரியத்தை நாம் நினைத்தபடி நடப்பிக்காமல் நாம் நினைத்தே பார்த்திராத வழிகளில்தான் ஆண்டவர் நமக்கு அற்புதம் செய்வார். இதற்கு தேவை எப்படியாகிலும் ஆண்டவர் எனக்கு இதை செய்வார் என்ற நம்பிக்கைதான். எவ்வாறு தீர்ந்து போன திராட்சரசம் இருந்த கற்சாடியின் மேல் இருந்த கண்களை எடுத்து சாதாரண கால் கழுவ பயன்படுத்தும் கற்சாடிகளின் மேல் அவர்களின் கண்களை பதிய வைத்தாரோ, அதே போல் நாம் எதையெல்லாம் எவரெல்லாம் நமக்கு உதவுவார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோமோ அவர்கள் மேல் உள்ள நம் நம்பிக்கையை உடைக்க அவர்களை நம்மிடமிருந்து விலகச் செய்து நம் பார்வையை ஆண்டவர் மேல் வைக்க வைத்து நமக்கு அற்புதம் புரிபவர்தான் நம் ஆண்டவர். ஆகவே நாம் எதிர்பார்த்தது நடக்காமல் போனால் அதற்கு நன்றி கூறுவோம். ஏனென்றால் ஆண்டவர் நமக்காக நாம் எதிர்பார்த்திராத பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார் என்பது நிச்சயம். அவர் மேல் இருக்கும் நம் எதிர்பார்ப்பை மதிக்கின்றவர், கனம் பண்ணுகின்றவர் நம் ஆண்டவர். ஜெபம் செய்வோம். அற்புதங்களின் ஆண்டவரே, உலகம் காட்டும் வழியின் மேல் எங்களது அறிவின்படி நாங்கள் எங்களுக்கு வகுத்து கொண்ட வழியின் மேல் எங்களது நம்பிக்கையை வைக்காமல் நீர் என்ன செய்ய சொல்கின்றீரோ அதன்படி செய்ய எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.